بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லா. இன்று ஒரு தகவலில் இன்று நாம் பார்க்க இருப்பது, கோவையில் 112 அடி உயரத்தில் ஆதியோகா சிலையை இந்தியாவின் பிரதமர் வந்து திறந்து வைத்திருக்கிறார். இந்த சிலையை திறப்பதற்காக வேண்டி ஒரு நாட்டினுடைய பிரதமர் இங்கே வர வேண்டிய அவசியம் இவருக்கு ஏன் ஏற்பட்டது? இது போன்ற சிலையை திறப்பதற்காக வேண்டி இவர் இத்தனை சிரமங்களும் எடுத்து இந்த நிகழ்வில கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் ஏன் வந்தது என்பதை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். ஒரு நாட்டினுடைய பிரதமராக இருப்பவர் அந்த நாட்டில் நடக்கிற பல்வேறு விதமான பிரச்சனைகளிலே தலையிட்டு அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடியதுதான் ஒரு பிரதமருடைய தலையாய பணியாக இருக்கும். ஆனால் மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்கிற பொழுது மக்களிடத்திலே அவர்கள் வாக்கு கேட்கக்கூடிய அந்த சூழலிலே சொன்னார்கள், இந்த நாட்டை வல்லரசு நாடாக நாங்கள் மாற்றப் போகிறோம், அதற்கு நீங்கள் மோடிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தேர்தலிலே நின்றார்கள். ஜெயித்த பிறகு மோடி நமது நாட்டில் தங்கியதை விட வெளிநாடுகளிலே சுற்றுப்பயணம் செய்ததுதான் அதிகம். கடந்த கால ஆட்சியில் இருக்கிற காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகும் போது கூட பல முக்கியமான அலுவலுக்காக வேண்டி வெளிநாடுகளில் செல்லக்கூடிய வேலை ஏற்படுகிற பொழுது வெளியுறவுத்துறை அமைச்சர் தான் அந்த பணிகளை மேற்கொள்வார். ஆனால் மோடி என்ன சொல்லி இந்த நாட்டிற்கு பிரதம நாற்காலியை பிடித்தார்? நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டை வல்லரசாக மாற்றுவேன் என்று சொல்லி பல பொய்யான வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் அவர் வந்து இன்னைக்கு ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் செய்யக்கூடிய அந்த வேலைகளை எல்லாம் இவர் கையில எடுத்துக்கிட்டு இவர் வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். இந்த நாட்டில் பிரதமரை காணும் என்று சொல்லி சாமானிய கேள்வி எழுப்பக்கூடிய நிலையில்தான் இவருடைய வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள் எல்லாமே இருந்தது. இப்படிப்பட்ட நிலையில் ஆதியோகி சிலையை திறந்து வைப்பதற்காக கோவைக்கு இவர் வர வேண்டிய அவசியம் என்ன? இது இன்றைக்கு இந்திய நாட்டில் வாழுகிற அனைத்து மக்களும் இந்த மோடியினுடைய செயலை கண்டிக்கக்கூடிய வகையில இருக்கிறது. எல்லோரும் கண்டிக்கிறார்கள். ஒரு நாட்டின் பிரதமர் இந்த நிகழ்ச்சியில ஏன் கலந்து கொள்ள வேண்டும்? இன்னைக்கு எவ்வளவு நாட்டில் பிரச்சனைகள் இருக்கிறது, அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து இவர் நேரம் கொடுப்பதற்கு கொடுக்கவில்லை. கடந்த தமிழகத்தில் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் களத்தில் இறங்கி ஜல்லிக்கட்டுக்காக வேண்டி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் எங்க மத்தியில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் இதே பிரதம மந்திரியை சந்திப்பதற்காக வேண்டி நேரம் ஒதுக்கி கேட்டார்கள். ஆனால் பிரதமர் அலுவலகத்தில் இருந்து என்ன பதில் வந்தது? அவர் சந்திப்பதற்கு அனுமதிக்கல. அப்ப கிட்டத்தட்ட 40 எம்பிக்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சியில அவங்க வந்து பார்லிமெண்ட்ல மூன்றாவது பெரிய அணியாக இருக்கிறார்கள். தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் போராட்ட களத்திலே குதித்து கொண்டிருக்கிறார்கள். கடுமையான கொந்தளிப்பில் மக்கள் இருக்கிறார்கள். அந்த மாதிரியான நேரத்தில் அவர்கள் ஒரு உச்சபட்ச அனுமதி கொடுத்து அவர்களை சந்தித்திருக்க வேண்டும் மோடி. ஆனால் அந்த பிரச்சனையில் அவங்களுக்கு வந்து சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கி தராத பிரதமர் அவர்கள் இந்த ஆதியோகி சிலையை திறந்து வைப்பதற்காக இவ்வளவு பெரிய சிரமம் எடுத்து ஏன் வரணும்? நாட்டில் பிரச்சனைகளே இல்லையா? எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. இன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் நெடுவாசல் பகுதி மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இங்க வந்து நீங்க ONGC வைத்து இந்த எடுக்கக்கூடாது என்று சொல்லியெல்லாம் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுடைய பிரச்சனைக்காக நேரம் ஒதுக்கி இவர் சந்திப்பதற்காக வேண்டி வந்திருப்பாரா? விவசாயிகள் தமிழகத்தில் தற்கொலை செய்து கொண்டார்களே, நூற்றுக்கணக்கான விவசாயிகள் தற்கொலை செய்திருக்கிறார்கள். இந்திய முழுவதும் பல நூற்றுக்கணக்கில் விவசாயிகள் வந்து வறட்சியினால தற்கொலை செய்து கொண்டார்களே. அப்படிப்பட்ட நிலையில தமிழக விவசாய குழுக்கள் வந்து பிரதம மந்திரியை சந்திப்பதற்காக வேண்டி டெல்லி சென்றார்களே, அவர்களை இந்த பிரதமர் சந்தித்தாரா? நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயம் என்று சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட விவசாயிகள் இறந்து போகிற அந்த சூழலில் அந்த விவசாயிகளுடைய சங்கங்களுடைய பிரதிநிதிகள் தமிழகத்திலிருந்து மோடியை சந்திப்பதற்காக வேண்டி வருகிற பொழுது சந்திப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது, நேரம் இல்லை என்று சொல்லி சொன்னார்கள் பிரதமர் அலுவலகத்தில் இருந்து. ஆனால் இந்த ஆதியோகா சிலையை திறந்து வைப்பதற்காக வேண்டி பிரதமர் இவ்வளவு பெரிய சிரத்தை எடுத்து வர வேண்டிய அவசியம் என்ன? குடிமக்கள் மீது இவருக்கு இருக்கக்கூடிய அக்கறை என்ன என்பதையெல்லாம் நாம் இந்த நேரத்தில் உணர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணமாக இது இருக்கிறது. ஏன் இதை வந்து இந்த நாட்டினுடைய மக்கள் எதிர்க்கிறார்கள் தெரியுமா? அவர் சார்ந்திருக்கிற ஒரு மதத்தில், அவர் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு கொள்கையில அவர் வழிபாடு நடத்துவதற்கு இந்த நாட்டு மக்கள் எந்த மக்களும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார்கள். அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இவர் எந்த கோயிலில் வேணாலும் ஒரு வழிபாடு நடத்திக் கொள்ளலாம், எந்த கோயில் வேண்டுமானாலும் ஒரு சாமி தரிசனம் செய்வதற்காக வேண்டி செல்லலாம். அது அவர் தனிப்பட்ட உரிமை, அது மத சுதந்திரமாக பார்க்கப்படும். ஆனால் ஏன் இந்த விஷயத்தில் வந்து மக்கள் கொந்தளிக்கிறார்கள் என்று சொன்னால், இவர் போன இடம் அப்படிப்பட்ட இடம். இந்த ஈசா மையத்தினுடைய ஒரு நிறுவன தலைவராக இருக்கிற அந்த ஜக்கி வாசுதேவ் என்று சொல்லக்கூடியவர் யார்? அவர் தான் 112 அடியில இந்த சிவனுடைய சிலையை வந்து வடிவமைப்பதற்கு காரணமாக இருக்கிறார். அந்த ஈசா மையத்தினுடைய நிறுவனராக இருக்கிற ஜக்கி வாசுதேவ் அழைத்ததின் பேர்ல தான் இந்த பிரதம மந்திரி கலந்து கொள்கிறார். இவர் யாரு?
இவர் ஒரு மோசடியான ஆள் என்று சொல்லி பல்வேறு சம்பவங்கள் இவருக்கு எதிராக இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா இல்லையா? ஊடகங்கள்ல தொலைக்காட்சிகள்ல இப்படிப்பட்ட செய்திகள்லாம் வந்ததா இல்லையா? ஆன்மீகத்தின் பெயரால் இவர் மேல் மக்கள் எப்படிப்பட்ட விமர்சனங்கள் வருகிறது. இவர் ஆன்மீகத்தை சொல்லி மோசடி செய்கிறார், பணம் சம்பாதிக்கிறார் அப்படி என்று சொல்லப்படுகிறது. இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறாரா இல்லை என்கிற கேள்விக்கு அவரிடத்திலே விடை இருக்கிறது. எத்தனை ஆயிரம் கோடிகள் இவரிடத்துல இன்றைக்கு பணம் இருக்கிறது? ஆன்மீகவாதியாக இருக்கக்கூடிய இடத்துல இவர் இத்தனை ஆயிரம் கோடிகள் இருக்க வேண்டிய அவசியம் என்ன? இவர் இன்னும் சொல்கிறார், மக்களிடத்தில் என்ன சொல்கிறார்? துறவரம் தான் ஒரு மனிதனுடைய மனதை அமைதிப்படுத்தும், துறவரம் போனால்தான் மனசு அமைதி பெறும், ஆன்மீகத்திற்கு துறவரம் போக வேண்டும் என்று சொல்லி மக்களிடையே பிரச்சாரம் செய்து கிட்டத்தட்ட 400 நபர்களை இவர் துறவரத்தின்பால் அழைத்திருக்கிறார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனால் இவர் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தின் அடிப்படையில் இவர் நடந்து கொண்டிருக்கிறாரா? இவர் உண்மையாளராக இருந்திருக்கிறார்? இதை மக்கள் கோபப்படுகிறார்கள். இப்படி மோசடி பேர் வழியாக இந்த ஜக்கி வாசுதேவருடைய நடவடிக்கை இருக்கிறத, இந்த நிகழ்ச்சியில ஒரு பிரதம மந்திரி ஏன் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். அவர் தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து வைத்தாரா இல்லையா? மற்றவங்கெல்லாம் துறவரம் செஞ்சுட்டு நீங்க வாங்க ஆன்மீகத்துக்கு, அப்பதான் உள்ளம் அமைதி பெறும் என்று சொன்னார். அவருடைய மகளை 2014 திருமணம் முடிச்சு கொடுத்தாரா இல்லையா? இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இவர் துறவரத்தை மேற்கொண்டாரா என்கிற கேள்வி இருக்கிறது. அது மட்டுமல்ல, இவர் கட்டக்கூடிய அந்த ஆன்மீகத்தினுடைய அந்த மையம் இருக்கிறது, இந்த மையத்தின் மீது வேறு பல்வேறு விதமான சர்ச்சைகள் எழுப்பப்படுகிறது. கிட்டத்தட்ட 5000 சதுர அடி எழுப்பப்பட்ட கட்டிடங்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்படி எழுப்பப்பட்ட கட்டிடங்களுக்கு முறையாக அனுமதி பெறவில்லை என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுகிறதா இல்லையா? அப்ப அரசாங்கத்திடத்துல அனுமதி பெற்று கட்ட வேண்டும் என்பதில் ஒரு பாமரன் கூட காட்ட வேண்டிய ஆர்வத்தை விட ஆன்மீகத்தை போதிக்கக்கூடியவர்கள், ஒழுக்கத்தை போதிக்கக்கூடியவர்கள், சமூகத்தில் நல்லதை செய்ய வேண்டும் என்று சொல்லி போதிக்கக்கூடியவர்கள் கடைபிடிக்க வேண்டுமா இல்லையா? இவர்கள் கடைபிடித்தார்களா? இவர் கடைபிடித்தார். 5 லட்சம் சதுர அடியில ஒரு பில்டிங் கட்டுறார் என்று சொன்னால் அதற்கு முறையான அனுமதி பெறப்படவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டு நிலவி கொண்டிருப்பதாக செய்திகள் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, இவர் வைத்திருக்கக்கூடிய அந்த யோகா மையம் அதுல கிட்டத்தட்ட 400 ஏக்கர் அபகரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அந்த யோகா மையம் இருக்கக்கூடிய அந்த பகுதியானது, அதாவது வெள்ளியங்கி மலை என்று சொல்லக்கூடிய ஒரு மலையடியோரி வாரத்தில் தான் இந்த மையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுல 400 ஏக்கர்கள் அந்த வனத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த இடத்தை அபகரித்திருக்கிறார். மோசடி, திருட்டு. அப்ப திருட்டு செஞ்சு அபகரித்த ஒருத்தர் எப்படி ஆன்மீகத்தை சொல்வதற்கு தகுதி இருக்கும்? இவருடைய ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு பிரதம மந்திரி என்பவர் போய் கலந்து கொள்ள முடியுமா? இன்னைக்கு சாமானியர்கள் கோவப்படுகிறார்கள். இதனால கோவப்படுகிறார்கள். 400 ஏக்கர் நிலத்தை அபகரித்து இவர் அங்க யோகா மையம் கட்டியிருக்கிறார். அந்த யோகா மையம் கட்டியது மட்டுமல்ல, 400 ஏக்கர் கைப்பற்றப்பட்டதின் காரணத்தினால அதுல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டது? அங்கு வந்து வனப்பகுதியில் செல்லக்கூடிய யானையுடைய வழித்தடங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறதாம். அப்படி அழிக்கப்பட்டதனால யானைகளுடைய வழித்தடங்கள் மாறி அது வந்து பழங்குடியினர் இருக்கக்கூடிய பகுதிக்குள்ள சென்று அதுல கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மனிதர்கள் இதுவரை கொல்லப்பட்டிருக்கிறார்கள் யானையால். யானையால் கொன்றதாக செய்தி வருகிறது. யானையை வந்து அடிச்சு மக்கள் இறந்து விட்டார்கள் என்று சொல்லி செய்தி வருகிறது. யானை கிராமத்துக்குள்ள பூந்துச்சு, தோட்டத்துக்குள்ள பூந்துச்சுன்னு ஒன்று செய்தி வருகிறது. என்ன காரணம்? இந்த வெள்ளியங்கி மலையினுடைய பகுதியில வந்து கிட்டத்தட்ட 400 ஏக்கர் அபகரித்து இருக்கிறார்கள். அந்த அபகரிக்கப்பட்ட இடத்துல யானையுடைய வழித்தடம் அபகரிக்கப்பட்டிருக்கிறது. அதனால வழித்தடம் அபகரிக்கப்பட்டதுனால யானை பாதை மாறி மக்கள் வசிக்கக்கூடிய இடத்திற்கு வந்து அப்பாவி உயிர்கள் யானையால் பலிகடாக்கப்பட்டிருக்கிறத. இவருடைய நிகழ்ச்சிக்கு எப்படி நீங்க வரலாம்? இவருடைய நிகழ்ச்சிக்கு எப்படி ஒரு பிரதம மந்திரி வரலாம்? அவர் அழைத்தார் என்று சொல்லி எப்படி வரலாம்? நீங்க சாமி கும்பிட்றாருந்தா போய் கும்பிடுங்க, ஒரு எந்த கோயிலுக்கு வேணாலும் போங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை. ஒரு விழாவாக எடுத்து செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில அதில் முக்கிய பிரமுகராக நீங்கள் போய் எப்படி கலந்து கொள்ள முடியும்? யானையுடைய வழித்தடங்களை அழிக்கிறார். அது மட்டும் நடந்ததா? யானையுடைய வழித்தடங்கள் மட்டுமல்ல, லட்சக்கணக்கான மரங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. லட்சக்கணக்கான மரங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. அதே மாதிரி வந்து உயர்வான மருத்துவ குணம் கொண்ட செடிகள் எல்லாம் வந்து இந்த ஆக்கிரமிப்பினால் அழிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அதெல்லாம் சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு மோசடி வேலையை செய்தவர் தான் இந்த யோகா மையத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜக்கி வாசுதேவ் என்று சொல்லக்கூடியவர். இவர் இப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்திருக்கிறார். இவர் அழைத்தார் என்று சொல்லி எப்படி பிரதம மந்திரி கலந்து கொள்ள முடியும்? அதே மாதிரி இவர் இன்னொரு விஷயத்தையும் அவர் சொல்கிறார். என்ன சொல்றாரு? ஆரம்பத்தில் இவர் சொன்னார், நான் மூன்றாவது பிறவி எடுத்திருக்கிறேன். எந்த மனுஷன் சொல்லுவானா அப்படி? நான் மூன்றாவது பிறவி எடுத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். சொன்னவர் வந்து என்ன சொல்றாரு? நான் முதல் பிறவியாக இருக்கும் பொழுது ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்தேன், அடுத்தது வந்து நான் மைசூரில் பிறந்தேன் என்று சொல்லி அவர் சொல்கிறார். இப்பொழுது மூன்றாவது பிறவியில நான் இருந்து கொண்டிருக்கிறேன். முதல் இரண்டு பிறவி முடிந்து விட்டது, இது மூன்றாவது பிறவியிலே நான் இருக்கிறேன் என்று சொல்லி அப்படி அவர் சொல்கிறார். அதுல என்ன சொல்றாரு? அந்த நான் தியான மடத்தை நான் கட்டிவிட்டால் நான் என்னுடைய உயிர் பிரிந்துவிடும். இந்த மூன்றாவது பிறவியில நான் பிறந்திருக்கிறதுடைய நோக்கம் என்ன தெரியுமா? நான் பிறந்திருக்கிறது நோக்கமே வந்து தியான மடம் அமைப்பதுதான். தியான மடம் அமைச்சிட்டேன்னு சொன்னா நான் வந்து இறந்துருவேன்னு சொல்லி அவர் சொன்னார். அப்படி இந்த தியான மடத்தை கிட்ட அமைத்து 15 ஆண்டுகள் கடந்து விட்டது. அவர் இறந்து போனாரா? மக்களை என்ன செய்யறார்? ஆன்மீகத்தில் சொல்லி வசூல் பண்றது, அப்படி ஆன்மீகத்தின் பெயரை சொல்லி அவர் சம்பாதிக்கக்கூடிய நோக்கத்தில் அந்த ஆன்மீகத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி மக்கள் எல்லாம் கோபப்படுகிறார்கள். இப்படி இவர் சொன்னாரே, இவர் உண்மையான சாமியாராக இருந்தால் அந்த தியான மடம் அமைச்ச உடனே அவர் இறந்திருக்கணுமே.
அதை சொல்லி வசூல் பண்ணாரு, அதை சொல்லி அந்த நிலத்தையெல்லாம் ஆட்டையை போட்டாரு, அதை சொல்லி யானையோட வழித்தடத்தையெல்லாம் மாத்தினாரு, அவர் சொல்ல உண்மையாளராகவே நடந்து கொள்ளவே இல்லையே அப்படின்னு சொல்லி மக்கள் கொந்தளித்து போய் தான் இந்த மோடியுடைய வருகையை கண்டிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பிரதமராக இருக்கவர் எப்படி இருக்க வேண்டும்? சட்டத்தின் முன்பு அனைவரும் சமமாக நடத்தப்பட வேண்டும். சட்டத்தின் முன்பு அனைவரும் சமம் என்பதை நிரூபித்து காட்டக்கூடிய வகையில் அவர் இருக்கணும், அவருடைய நடவடிக்கை இருக்கணும். ஆனால் மோடி எப்படி இருக்கிறார்? ஒரு குற்றவாளியாக இருப்பவர்களை காப்பாற்றக்கூடிய வேலையை பார்க்கிறார். கடந்த ஆண்டுக்கு முன்பாக இதே ஜக்கி வாசுதேவ மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. கோயமுத்தரை சேர்ந்த ஒருவர் வந்து தன்னுடைய 2 மகள்களும் இந்த மடத்தில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு மொட்டை அடிக்கப்பட்டிருக்கிறது, அவர்களை அடிமை போன்று நடத்துகிறார்கள், அவர்களை மீட்டு தாருங்கள் என்று சொல்லி தன்னுடைய மகளை அவர்கள் வந்து அந்த மடத்தில் வைத்துக் கொண்டு வெளியே விட மாட்டேங்கிறார்கள், எங்களுடைய குழந்தைகளை மீட்டு தாருங்கள் என்று சொல்லி கலெக்டர்கிட்ட போய் புகார் கொடுத்தார்களா இல்லையா? அப்ப இப்படியெல்லாம் வந்து மற்றவர்களுடைய பெண்களை அவங்களுக்கு மொட்டை போட்டு அவங்களுடைய பெண்களை வந்து ரொம்ப ஒரு கேவலமான ஒரு ஒரு தோற்றத்துல, அசிங்கமான ஒரு தோற்றத்துல அவங்களுக்கு மொட்டையை போட்டு இப்படி எல்லாம் வந்து அவர் வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்குமா? இதெல்லாம் அரசாங்கம் கூட்டு வச்சு விசாரிச்சிருக்குமா? அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அரசாங்கம் சொல்லியிருக்குமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப இப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய இவருடைய நிகழ்ச்சிக்கு மோடி எப்படி போகலாம்? இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இவருடைய இந்த பில்டிங் எல்லாத்தையுமே இடிக்க வேண்டும் என்று சொல்லி தமிழகத்தில் ஏற்கனவே ஒரு ஆர்டர் பிறப்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்ப இப்படியெல்லாம் ஒரு குற்றவாளியாக பார்க்கக்கூடிய இவருடைய நிகழ்ச்சிக்கு ஒரு மோடி வந்து கலந்து கொண்டார் என்று சொன்னால் எப்படி இந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்கள்? அவர் மேல நாளைக்கு ஒருத்தர் வந்து ஒரு கேஸ் போடுறார், அல்லது அவர் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கிறார், இந்த மாதிரி என்னுடைய இடத்தை வந்து அபகரிச்சிட்டாரு, இந்த மாதிரி யோகா மையத்துக்குள்ளார் இந்த மாதிரியான நடவடிக்கை நடக்குதுன்னு சொல்லி யாராவது புகார் கொடுத்தால் அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா? அடே சாதாரண ஆளா அவரு பிரதமரே அழைச்சு கொண்டு வந்து நிகழ்ச்சி நடத்துறாருன்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாரு? இவர் மேல நம்ம எந்த நடவடிக்கை எடுத்தோம்னு சொன்னா அது நம்ம மேல உள்ள அதிகாரிகள் நம்ம சும்மா விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எந்த அதிகாரியாவது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு மனசு வருமா? எந்த ஒரு சாமானிய மனிதன் வந்து அவருக்கு எதிராக புகார் கொடுக்க வேண்டும்னு சொல்லி ஒரு தைரியமா போய் புகார் கொடுக்க வருவார்களா? பயந்து போவார்களா? சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப இப்படி இவர் மேல இவ்வளவு பெரிய பழி சொல்கள் இருக்கிறது, அவதூறுகள் இருக்கிறது, இவர் மேல வந்து சமூகத்தில் இவர் பொய் சொல்லி ஆன்மீகத்தின் பெயரால் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார், சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார். இவர் ஒரு காலத்திலையும் தன்னை நல்லவராக இவர் வந்து நிரூபிக்கவில்லை. திருமண வாழ்க்கை செய்யக்கூடாது என்று சொல்லி சொன்னார். மறுபடிய மகளுக்கு திருமண வாழ்க்கை முடிச்சு கொடுத்தாரா இல்லையா? அப்ப இவரு கூட திருமணம் முடிச்சவர் தான் இருக்கிறார், குழந்தை பெற்றுக் கொண்டார். அப்ப திருமணத்தின் மூலமாக மனம் அமைதி பெறும் சொல்றாரு. உண்மையிலே அப்படி அமைதி பெறுமா? பருவ வயதை அடைந்து திருமணம் முடிக்காதனாலதான் நம்முடைய மனசு வந்து அமைதி பெறாமல் இருக்கும். திருமணம் முடித்தால்தான் அமைதி பெறுவான். திருமணம் முடிக்கவில்லை என்று சொன்னால் பாலியல் ரீதியான சேட்டைகளை செய்ய ஆரம்பித்து விடுவான். திருமணம் முடித்தான ஒழுக்கமான காரியங்களில் ஈடுபடுவானா இல்லையா? உள்ளம் அமைதி பெறுமா இல்லையா? இதுதான் இஸ்லாம் சொல்லி தருகிறது. ஆனால் இவர் என்ன சொல்றாரு? திருமணம் முடிக்காதீங்கிறார். திருமணம் முடிக்காம இதே எவ்வளவு சமூகத்திற்கு ஒரு கேடான வேலை.
அதை வந்து இவர் தூண்டுறாரு. இயற்கையான மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களுக்கு எதிராக ஒரு வேலையை இவர் செய்கிறாரு. அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா இவர் மேல? யாராவது இவர் மேல புகார் கொடுத்தார்கள் என்று சொன்னால் இந்த மோடி கலந்து கொண்டதுனால அவர்கள் சாதாரண மக்கள் புகார் கொடுக்க வருவார்களா? ஆனா மோடி என்ன பண்றார்? குற்றவாளியை காப்பாற்றக்கூடிய ஒரு வேலையை இவர் செய்து கொண்டிருக்கிறார். இவ்வளவு நிலத்தை அபகரிச்சுட்டார்னு ஒரு சொல்லப்படும் பொழுதும் கூட இந்த மோடி போய் கலந்து கொண்டது என்பது தவறானது. அது இந்த நாட்டின் குடிமக்கள் மீது அக்கறை கொள்ளாதவர்கள் செய்யக்கூடிய ஒரு வேலை. எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை இந்த மக்கள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுதெல்லாம் சந்திக்காத இந்த மோடி மீனவர்களுடைய பிரச்சனைகள்ல எத்தனை மீனவர்கள் இலங்கை அரசாங்கத்தால் சிறைபிடிக்கப்பட்டார்கள். அவங்க குடும்பத்தை வந்து இவர் சந்திச்சிருப்பாரா? அவங்களுக்காக வேண்டி உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஓடோடி வந்திருப்பாரா? மீனவ மக்கள் போய் அந்த பிரதமரை சந்திக்க வேண்டும் என்று சொல்லி அலுவலகத்தில் நேரம் கேட்டால் ஒதுக்கி தந்திருப்பாரா? விவசாயிகள் போனார்களே, விரட்டி அடித்து விட்டார்களே. அப்ப இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவர் மற்ற பொது பிரச்சனைகளுக்கு நேரம் ஒதுக்க முடியவில்லை என்று சொல்லக்கூடிய இந்த பிரதம மந்திரி இந்த சமூகத்துல கேட விளைவிப்பதற்காக வேண்டி, சமூகத்துல ஆட்டையை போடக்கூடிய வேலையை செய்வதற்காக வேண்டி இருக்கக்கூடியவருடைய நிகழ்ச்சியில இவரை காப்பாற்றக்கூடிய வேலையாகத்தான் பிரதம மந்திரி கலந்து கொண்டது அமையும் என்று சொல்லி பாமர மக்கள் இன்றைக்கு கொதித்து போய் கொண்டிருக்கிறார்கள். மோடியுடைய இந்த செயல் கண்டிக்கத்தக்க செயல் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை என்று சொல்லி இன்று ஒரு தகவலை முடித்துக் கொள்கிறோம்.
الله أكبر، الله أكبر.